எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய புத்தனாவது சுலபம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் சு.சரஸ்வதி அம்மா அவர்கள் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எஸ்.ரா நூல்கள் நூறு அப்படின்ற தலைப்புல இணைய வழியில் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி கொண்டு வர நடத்தி கொண்டு வருகின்ற அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் விருதுநகரை சேர்ந்திருக்கக்கூடிய ஐயா வினோத் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் ஆஹ் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்.ரா ஐயா அவர்களுடைய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு புத்தனாவது சுலபம் அப்படின்றது ஒரு நூல். அதுல இருந்து இரண்டாவது, அதுல மொத்தம் பதினாறு கதைகள் ஐயா அவர்கள் தொகுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல இரண்டாவது கதையாக இருப்பது புத்தனாவது சுலபம். இந்த புத்தனாவது சுலபம் அப்படின்ற அந்த சிறுகதையில ஆஹ் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமுறைக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு இடைவெளியை பத்தி தான் நமக்கு அங்க சொல்லப்படுகின்றது. இப்ப சிறுகதைனா என்ன அப்படின்றது நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கதைக்குள்ள போயிடலாம். சிறுகதைனா ஏதோ ஒரு வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு காட்சியாக காட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு மின்னல் போல வந்துட்டு போற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு மெல்லிய ஒரு இந்த கொடிகள் எல்லாம் அசையுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு அசைவோ, அந்த மாதிரியான ஒரு நீர்க்குமிழி மாதிரியோ, டக்குன்னு வந்துட்டு போற ஒரு நீர்க்குமிழி மாதிரியோ, இது எல்லாமே தான் ஒரு சிறுகதைக்கு வந்து இடமளிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது நான் கருதுறேன். ஏன்னா இதெல்லாம் தான் மையப்படுத்தி ஒரு சிறுகதை வந்து வருவ எழுதுவதற்கு இடமளிக்கின்றது. சிறுகதை வந்து எப்படி இருக்கணும்னாக்கா மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருக்கணும். இப்ப நம்ம முன்னாடி நாவரசு இவங்க பேசும்போது சிறுகதை சிறுவர்களுக்கான சிறுகதையில பேசும்போது தொண்ணூறுகளெல்லாம் சொல்லும் போது எனக்கே உண்மையிலுமே அந்த மரப்பாச்சி பொம்மை வச்சு இது பல்லாங்குழி ஆடுறது இதெல்லாம் வந்து எனக்கு அந்த நினைவுகள் எல்லாம் அப்படியே போயிடுச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மரப்பாச்சி பொம்மைக்கெல்லாம் ஆஹ் புடவையெல்லாம் கட்டி அதுக்கு நகையெல்லாம் போட்டு திருமணம் பண்ற மாதிரி எல்லாம் நாங்க நிறைய விளையாடி இருக்கிறோம். அப்ப அந்த சிறுகதை என்பது மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதே சமயத்துல வந்து ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல கருத்தை வந்து கொடுக்கிற மாதிரியாக ஒரு நல்ல சிறுகதையை இருக்க வேண்டும். அது படைப்பாளனுடைய அஹ் உணர்ச்சி தான் அதுல முதல்ல இடம்பெற வேண்டியதாக இருக்கும். அவன் எப்படி சொல்ல வரான், அந்த கதையில இருக்கக்கூடிய அஹ் உணர்ச்சிகளை எப்படி சொல்றாங்க அப்படின்றதுதான் நமக்கு இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமாக நான் கருதுறேன். இப்ப நம்ம ஐயா எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம், ஐயாவை பத்தி எல்லாம் நிறைய பேசியிருப்பாங்க. இப்ப அவருடைய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இவர் வந்து இப்ப தற்கால தமிழ் படைப்புலகம் படைப்புலகத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக கருதப்படுகின்றார். அவருடைய ஆளுமைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் எந்த புதினங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், நாடகங்கள், குழந்தைகளுக்கான ஆக்கங்கள், திரைக்கதை, திரைப்பட உரையாடல்கள் உள்ளிட்ட பல செயல்பாடுகள்ல ஈடுபட்டு இன்றும் வந்து ஒரு இயங்கிக் கொண்டே இலக்கிய உலகில் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய சஞ்சாரம் என்னும் இவருடைய படைப்புக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்குது. அதற்கடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருடைய படைப்புகளை பற்றி பல ஆய்வுகள், முனைவர் பட்ட ஆய்வுகள் எல்லாம் பல ஆய்வுகள், சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள் பற்றியெல்லாம் நிறைய ஆய்வுகள் வெளிவந்திருக்கின்றன. இவர்களுடைய எழுத்துக்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா யதார்த்தமாகவும் இருக்கும், அதே சமயத்துல வந்து மாய யதார்த்தமாகவும் இரண்டு முறையிலுமே எழுதக்கூடியவராக ஐயா அவர்களுடைய எழுத்துக்கள் இருக்கின்றன. இவர் வந்து கிராமப்புற மக்களுடைய வாழ்வியல், சமூக பிரச்சனைகள், மொழி குறித்த பார்வைகள், காதல் மற்றும் உறவுகள் போன்ற பல அம்சங்கள் வந்து இவருடைய படைப்புகள்ல வந்து இடம்பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இந்த சாகித்ய அகாடமி விருது மட்டும் அல்லாமல் இப்ப சமீபத்தில் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய விருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பாரதிய பாஷா விருது வந்து அவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, ஐயா அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. ஆஹ் இந்த இலக்கிய விருது வந்து இந்தியாவின் பெருமைக்குரிய இலக்கிய விருதான பாரதிய பாஷா விருது அவர்கள் ஐயா அவர்களுக்கு ஆஹ் கிடைத்திருக்கின்றது. இப்ப நம்ம நேரடியாக நம்ம சிறுகதைக்குள்ள நம்ம வந்துடலாம். புத்தனாவது சுலபம். இப்ப புத்தனாவது சுலபம் அப்படின்னு சொல்லும் பொழுது அஹ் புத்தன் புத்தன் சொன்னா அவருடைய கொள்கைகள்னு பார்த்தாக்கா அது அடி ஆசைதான் இல்ல, துன்பத்திற்கு அடிப்படையே வந்து ஆசைதான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த ஆசை விட்டுட்டினாக்கா வாழ்க்கையில ஆஹ் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால அப்படி இருக்க முடியுமா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்வி. கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் யாருக்கும் ஏதாவது ஒரு ஆசையாவது இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. வாழ்க்கையில அடுத்தது இதை பண்ணணும், அதுக்கு அடுத்து இதை பண்ணணும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஆசை, இதை தேடிக்கிட்டே நம்ம போயிட்டே இருக்கிறோம். இதை அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்கின்ற ஆசையானது நமக்கு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்ப இது புத்தனோட புத்தருடைய எப்படி புத்தனாவது சுலபம் ஐயா அவங்க சுட்டி காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அமைதியை சொல்றாங்க. அமைதியை கவனி, அது நிறைய பேசும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடுத்து வந்து துன்பத்தினுடைய உண்மை, ஒரு துன்பம் வந்துச்சுனாக்கா அதனுடைய உண்மை என்ன, அதுக்கு காரணம் என்ன, அந்த துன்பத்தை நம்ம எப்படி நீக்கிறது, அந்த துன்பத்துல இருந்து எப்படி நம்ம விடுபட்டு வர்றது, இதெல்லாம் பத்தி தான் புத்தருடைய கொள்கைகளை இந்த கதைக்கு உம் பொருத்தமாக இருக்குன்றதை மட்டும் நான் எடுத்திருக்கிறேன். அப்ப அமைதியை கவனி, அது நிறைய பேசும்ன்றதுதான் முக்கியமானதாக இருக்குது. இப்ப நமக்கு புத்தனாவது சுலபம் அப்படின்ற அந்த கதை சுருக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதுல மூணே மூணு கதை மாந்தர்கள் தான். ஆஹ் அருண், ஆஹ் அருண்ன்றது ஒரு வாலிப வயதுல இருக்கக்கூடிய ஒரு பையன், அவனுடைய தந்தை மற்றும் தாய். இதுல வந்து என்ன பாத்தீங்கன்னாக்கா இந்த தந்தைக்கும் மகனுக்கும் அந்த தலைமுறைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை பத்தி தான் நம்ம அதிகமாக பேசுறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து இது பெரும் பிரச்சனையாக இருக்குது. அந்த குடும்பத்துல இருக்கிற அம்மா என்ன பண்றாங்கன்னாக்கா எப்படியாவது தன் மகன் கிட்ட, மகன் திட்டினாலும் பேசினாலும் பேசாம போனாலும் எப்படியாவது ஒரு வகையில போய் மகன் கூட அந்த உறவு நிலையில இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா அப்பாவுக்கும் அந்த மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலை வந்து மிகப்பெரிய ஒரு கடினமானவாகவே இருக்குது. அப்பாவும் அதை தாண்டி போக முடியல, மகனும் அதை தாண்டி போக முடியல. இரண்டு பேருக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டியவுடன் ஒரு பதினைந்து வயது வரைக்கும் தந்தையினுடைய பராமரிப்பில் தந்தையினுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மகன் அந்த பதினேழு பதினெட்டு வயதுக்கு பிறகு தந்தை எது கேட்டாலும் பதில் சொல்லாம அவன் மாட்டுன்னு போயிட்டே இருக்கிறான். அப்பா எதுக்கு திட்டினாலும் அவர் அது இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல போயிட்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இந்த அந்த பருவத்துல பிள்ளைகள் மாறும்போது, ஆண் பிள்ளைகள் அதுவும் மாறும்போது ஒரு தந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த தந்தையினுடைய புலம்பல் எப்படி இருக்குன்னு அந்த கதை முழுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு ஒரே காட்சியிலேயே அதை வந்து சொல்லப்பட்டிருக்கிறதாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பல குடும்பங்கள்ல பார்க்கலாம். ஆஹ் ஒரு ஒரு புது போன் வந்துருச்சு, புது போன் வாங்கி கொடுக்கலனாக்கா அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த விவாதங்களாக இருக்கலாம் அல்லது சண்டைகளாக இருக்கலாம். தம் பையன் வந்து பேச மா அப்பாட்ட பேச மாட்டான், வீட்டுல சாப்பிட மாட்டான், சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வர மாட்டான், இப்படியெல்லாம் முரண்டு பிடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வது. அதே மாதிரி தனக்கு ஒரு பைக் வேணும்னாலும் அதே மாதிரி பண்றது. அப்ப பையன் மகன் இப்படி இருக்கிறானே அப்படின்ற காரணத்துக்காக அப்பா என்ன பண்ணாரு, எவ்வளவு க கஷ்டப்பட்டாவது கடனை உடனே வாங்கி தன்னுடைய மகனுடைய ஆசையை பூர்த்தி செய்வாராக. ஒவ்வொரு வீட்லயுமே ஒரு ஒரு தந்தை இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா அந்த புரிதல் என்பது தந்தையை பற்றிய மகனுடைய புரிதலும் அல்லது மகனை பற்றி தந்தையுடைய புரிது புரிதல் வந்து அவங்க இரண்டு பேருக்குமே மிக குறைவாக இருக்கிறதாக நமக்கு இந்த கதையில ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாய் என்பவள் வந்து குழந்தை பருவத்திலிருந்தே அவன் திருமணமான பிறகும் சரி, மக மகன் பிறந்த போதும் சரி, அந்த மகன் வளர்ந்து வரும்போதும் சரி, அந்த ஆணோடு நல்லதோ கெட்டதோ அவ விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறா. தாய்க்கும் மகனுக்குமான விரிசல்கள் அந்த அளவுக்கு இல்லை. இப்ப இந்த தந்தையை சார்ந்து வளரும் காலம் இருக்குது இல்லைங்களா, அந்த மகன் வந்து தந்தையை சார்ந்து வளரக்கூடிய காலம், அது படிக்கிற காலமாக, திருமணம் ஆகாத காலமாக இருக்கலாம். ஆஹ் விட்டு விடலாமா அப்படின்னு கூட அந்த தந்தைக்கு ஒரு சில நேரத்துல தோன்றுது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல அந்த பையனுடைய அந்த பருவம், பதினைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பருவத்துல அப்பா தான் வந்து ஒரு ஹீரோவா தெரியறாரு. அப்பாவுடைய கொடிதான் பறக்குது. நீ இதை செய்யணும்டா அப்படின்னாக்கா அதை செஞ்சுதான் ஆகணும், இல்ல இதை செய்யக்கூடாதுனாக்கா அந்த பையன் அவன் கேட்கறான். அந்த ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டும் பொழுதுதான் அவனுடைய நடவடிக்கைகள்ல வந்து பல மாற்றங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த இடைவெளி என்பது அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய இந்த தலைமுறை இடைவெளி என்பது நடுத்தர குடும்பத்துல மட்டும்தான் நம்ம அதிக அளவுல பார்க்க முடியுதே தவிர, ஒரு பணக்காரர்கள் வீட்லயோ அல்லது தொழிலதிபர்கள் போன்ற நிலையில இருக்கக்கூடிய வீட்லயோ அந்த தகப்பன்மார்களுக்கும் அந்த மகன்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி வந்து கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கலாம்னு தோணுது. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து அந்த மகனுக்கு கேட்கக்கூடியது அத்தனையுமே கிடைச்சிடுது, மிக எளிமையாக அவனுக்கு கிடைச்சிடுது. எதுக்குமே அவன் சண்டை போடுவதில்லை, அப்பாவிட்ட போய் கேட்டுட்டு அழுதுட்டு நிக்க வேண்டியதில்லை, கோபப்படுவதில்லை, பேசாமல் இருப்பதில்லை. ஏன்னா அவனுக்கு எல்லாமே ஈஸியாவே கிடைச்சிடுது. அப்படின்றதுனால அங் அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய குடும்பத்துல மட்டும் ஓரளவுக்கு அந்த இடைவெளி வந்து குறைந்து இருப்பதாக, இடைவெளி வந்து அவங்களுக்கு இரண்டு பேருக்கும் ஒரு ஒரே நிலையில இருக்கிற மாதிரியாக நமக்கு தெரிகின்றது. அதற்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இதுலயே நம்ம பார்க்கும்போது அப்பா சொல்றாரு அருணை பார்த்துட்டு ஆஹ் என்ன எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து அவருக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் பெரும்பாலும் பின்னிரவில் தான் வந்து அருண் வீட்டுக்கே வரான்னு சொல்றாங்க. பல நாட்கள் அருண் பின்னிரவில் தான் வீடு திரும்பி வருகிறான். அது வந்து இவருக்கு தெரிய மாட்ட தெரியல.
ஆனா கவனிச்சுட்டு தான் இருக்கிறாரு. ஆனா அம்மாவுக்கு தெரியுமா தெரியலையா, தன்னுடைய மனைவிக்கு தெரியுதா தெரியலையான்னு அவருக்கு தெரியல. ஆனா போய் கேட்கலாமான்னு அவருக்கு தோணுது. கேட்டா அவளுக்கு வந்து அவன் சொல்லிட்டு தானே போனான் அப்படின்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு நம்மளை சமாதானப்படுத்துற மாதிரிதான் தாய் வந்து தன்னுடைய மனைவி வந்து நமக்கு பதில் சொல்லுவா அப்படின்றதுல அவரு விட்டுறாரு. சரி, அதை அவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒவ்வொரு நாளும் அவன் பின்னிரவுல பின்னிரவு நடுராத்திரில வீட்டுக்கு திரும்பும் போது ஒரு தந்தையினுடைய மனநிலை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒரு இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவன் வந்து பைக்கு கேட்கறான். பைக் அவங்க அப்பால வாங்கி கொடுக்க முடியல. நல்ல ஒரு ஒரு நாள் இவர் அலுவலகத்துக்கு பேருந்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது தன் மகன் உம் தன் நண்பருடைய பைக்கை ஓட்டி கொண்டு போவதை பாக்குறான். அப்ப அந்த அவன் அந்த பைக்ல ஓட்டும் போது அவன் தான் அந்த இடத்துல ஹீரோ மாதிரி ஓட்டிட்டு போறான். அப்ப அவங்க அப்பாவுக்கு அவரே சொல்றாரு, என்னுடைய உயிரே போகுது, என் குலை நடுங்குகின்றது, இந்த அளவுக்கு ஓட்டிட்டு போறான், ஒரு விதிமுறை தெரியாமல், ஒரு லைசன்ஸ் இல்லாம, விபத்து ஏதாவது ஏற்பட்டுடுமோ அப்படின்ற ஒரு பயம் கூட இல்லாமல் இவனை இப்படி ஓட்டிட்டு போறானே, இவனை நினைக்கும் போது நமக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. அந்த பேருந்துல போகும்போது தன் மகன் பைக் ஓட்டி கொண்டு போகக்கூடிய காட்சியை பார்க்கும்போது. அதுக்கடுத்து பார்க்கும்போது அவனுக்கு பைக்கு கேட்கறாங்க, அவன் பைக் வாங்கி தந்துடுறாரு. ஆனா லைசன்ஸ் அவனே எடுத்துடுறான். எடுத்துட்டு தினந்தோறும் வந்து அந்த பைக்கை விட்ட தூங்கி எழுந்தோடனே இந்த பைக்கை போய் துடைக்கிறது, துணி வச்சு துடைக்கிறது, அதுக்கு வாரம் வாரம்னாக்கா அதுக்கு வாட்டர் வாஷ் பண்ணிட்டது. இந்த பைக்குக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை பைக்கு மீது வைத்திருக்கக்கூடிய அத்தனை அன்புல ஒரு சதவீதம் தன் மீது வைக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தைக்கு வந்து கொஞ்சம் ஆஹ் மன மன வருத்தம் அடைகிறாரு. வேறு வழி இல்லை. என்ன இருந்தாலும் ஒவ்வொன்றும் தன் மகன்கிட்ட கேட்கிறாரு, என்னடா இவ்வளோ லேட்டா வர, ஏன் இப்ப படிக்கல, சரி இதை படிச்சு முடிச்சுட்டு அடுத்து வேலைக்கு போக போறியா, எந்த கேள்வி கேட்டாலுமே ஆஹ் தன் மகன் கிட்ட இருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்னு ஒத்த வார்த்தையில அந்த பதில சொல்லிட்டு போயிறார். இவருக்கு கோபம் அதிகமா, பார்க்கலாம் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம், என்ன ஏதாவது வாய் திறந்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப கோவப்படுறாரு. ஆனா அவன் அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. அவன் உடனே வந்து தன்னுடைய அறைக்கு போயிடுறான், கதவை சாத்திக்கிறான். கதவை சாத்திட்டு அவன் வந்து அஹ் பாடல்களை வந்து அதிக ஒலியோடு வைத்து கேட்கக்கூடிய பழக்கத்துக்கு அவன் வந்துடுறான். தன் தந்தையிடமும் ஒழுங்கா பேசுவது கிடையாது, தாயிடமும் ஒழுங்கா பேசுவது கிடையாது. இருந்தாலும் தாயே போய் போய் தன் மகன் கிட்ட பேசி அந்த நிலையை கொஞ்சம் வந்து குறைத்து கொள்றாங்க. ஆனா ஒரு தந்தையால போயிட்டு அந்த தன் மகன் கிட்ட அந்த அளவுக்கு பேச முடியல. எது கேட்டாலும் ஒற்றை வார்த்தையில பதில் சொல்லிட்டு போயிடுறானேன்ற ஒரு கோபம் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. அது அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது இந்த கதையில இந்த இந்த பிரச்சனைகள் வந்து மகனுக்குடனா இருக்கக்கூடிய உறவுகள், ஆஹ் இந்த உறவுகளை எடுத்த இடத்துல மட்டும், இந்த உறவுகள் வந்து தொடங்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் ஆரம்பிக்குது அந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, நடுத்தர வசதியில் இந்த குடும்பத்தில் தான் அந்த பிரச்சனை தொடங்குகிறது. தாய்மார்கள் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னதுதான் இந்த விஷயத்துல வந்து சமாளிச்சுறாங்க. அவங்க எப்படியும் ஆஹ் தன் மகன்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ எப்படி பேசணுமோ பேசிக்கிறாங்க. அதே மாதிரி தன் கணவர்கிட்ட எப்படி தன் மகனை விட்டு கொடுக்காம தன் மகன் மீது தவறு இல்லாம எப்படி பேசி சமாளிக்கணுமோ அந்த இதெல்லாம் வந்து சமாளிச்சிடுறாங்க. அதனால அது அங்க வந்து ஒரு பெரும் பிரச்சனையாகவே இல்லை. மகனுடனான அனைத்து உறவுகளையுமே இழந்த ஒரு தந்தையினுடைய வேதனை தான் இந்த கதையில நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு ஒரு பதினைந்து வயது வரைக்கும் தன் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கக்கூடிய ஒரு மகன், தான் சொன்னதை செஞ்சிருக்கக்கூடிய மகன், தன் மீது அன்பாக இருந்திருக்கக்கூடிய மகன், அந்த வயதை தாண்டியவுடன், அந்த பருவத்தை தாண்டியவுடன் அவனுடைய இஷ்டத்துக்கு நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் அந்த உறவு நினைக்கும் போது அந்த தன் மகனோட இருக்கக்கூடிய அந்த அன்பான உறவு, அன்பா பேசக்கூடிய, பக்கத்துல உட்காந்து பேசக்கூடியது, எங்கேயாவது வெளியில போகும்போது த அப்பா கூட போகிறது, இதெல்லாமே விடுபட்டுடுது. அப்ப விடுபட்டோடனே ஒரு தந்தையினுடைய வேதனையை தான் அந்த கதையை வந்து சொல்றது. ஆஹ் அவன் அந்த பையன் என்ன பண்றான், மகன் வந்து தனக்கென ஒரு உலக உலகில வந்து வாழ ஆரம்பிச்சிடுறான். அப்போ ஒரு சமயம் வந்து இவர் வந்து பழைய படத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடல்களை, பாசவலை அப்படின்ற ஒரு படத்தினுடைய பாடல்களை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பையன் கேட்கிறான், என்னப்பா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் கேளுடா, இதெல்லாம் பாருடா, இதுல எல்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி எல்லாம் இருக்குன்னு உன்னிப்பா கேளுடா, போப்பா இதெல்லாம் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு பையன், இது இன்றைக்கு அவனுடைய அறையிலிருந்து ஒரு பாடல் ஒலி கேட்கின்றது. இவருக்கு வெளியில நின்னுன்னு கேட்கிறாரு. ஒரு இளம் பெண் பாடுறாங்க. அந்த ஹம்மிங் சவுண்டு மட்டும்தான் வருகின்றதை தவிர ஒரு வார்த்தையுமே வரல. அதுவே வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் அந்த ஹம்மிங் சவுண்ட்லயே போயிட்டு இருக்குது. அந்த ஹம்மிங் சவுண்டையே அவன் வந்து ஒரு ஐந்து நிமிடத்திற்கு வைத்துக்கொண்டு அவன் வந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்ப இந்த உலகம், இந்த இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த இளைஞர்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அஹ் மனவேதனை அடைகிறாரு. மகன் வந்து சின்ன குழந்தையாக இருக்கும்போது ஆஹ் அதே வகையான பிணைப்பை தான் அவனும் தன் மகனுடன் வந்து இருந்திருக்கிறார். ஆனா ஒன்று சேர்வதற்கு பதிலாக பிரி இன்று இந்த பருவத்துல ஒன்று சேர்ந்து இருப்பதற்கு பதிலாக அவங்க பிரிந்து போயிடுறாங்க. இதுதான் வந்து புரிதல் இல்லாத அல்லது தொடர்பு இடைவெளி, போன தலைமுறைக்கும் இந்த தலைமுறைக்கும் வந்து ஒரு இடைவெளி ஏற்பட்டிருக்குன்றதுக்கான ஒரு குறிப்பாக இது நம்ம சொல்ல முடிகின்றது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த போன்ற சூழ்நிலை சூழ்நிலைகளை பார்க்கும்போது பெரும்பாலான குடும்பங்கள்ல அஹ் பொதுவாகவே இருக்கின்றது. இன்னைக்கு நம்ம எல் முக்காவாசி குடும்பங்கள்ல இது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக தான் இது இருந்துட்டு இருக்கின்றது. இளைஞர்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து சுயமா சிந்திக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க, சுதந்திரமா இருக்கணும்ன்றாங்க, எந்த முடிவுமே வந்து தானே எடுக்கணும்ன்றாங்க. இதுல வந்து மற்றவர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அஹ் நல்லது கெட்டதெல்லாம் நீங்க சொல்லத்துல எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற நிலையில இருக்கக்கூடியத இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள், குறிப்பாக அம்மா சொன்னாங்கன்னா, போம்மா உனக்கு ஏதாவது வேற வேலையே இல்லையாம்மா, ஏதாவது எந்த நேரமும் ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா தன் தந்தை சொல்லும் போது தந்தையை எதிர்த்து பேச முடியல. ஆனா அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களே அந்த பையனால தன் மகன அந்த மகனால உள்வாங்கிக்க முடியல. அப்ப என்ன பண்றான் அப்படின்னாக்கா, இது நம்ம இவர்கிட்ட பேசிட்டே இருந்தா தானே இவர் ஏதாவது நமக்கு கருத்து சொல்லிட்டே இருக்கிறாரு, ஆஹ் ஏதாவது அறிவுரை சொல்லிட்டே இருக்கிறார். நம்ம பேசுவதை நிறுத்திட்டா என்னலாம் என்னலாம் அப்படின்றதுனா பே அவர் தந்தையுடன் பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வரான். குறைச்சிட்டு ஒரு கட்டத்துல நிறுத்தி விடுறான். ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டு நிறுத்தி விடுறான். மீ அது மீறி தந்தை ஏதாவது பேச போனாக்கா இதை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் கதவை சாத்திடுறான். அவன் அவனுடைய அறையில போயிட்டு கதவை சாத்தி கொள்வதாக இந்த கதையில ஐயா அவர்கள் சொல்லப்பட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப தன் மகனுடைய விருப்பு வெறுப்புகள், கோரிக்கைகள், அவனுடைய கனவுகள் இதை பத்தியெல்லாம் புரிந்து கொண்டு அதற்காகவே தந்தை வந்து ஒவ்வொரு தடவையும் முயற்சி செய்கிறார். தன் மகன் இந்த கல்லூரிக்கு போயிட்டானா, கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு பையன் இந்த வேலைக்கு போறானா, அவனுக்கு என்ன வேணும், அடுத்தது அவன் என்ன பண்ணணும், அடுத்தது அவனுக்கு என்ன செய்யணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போடவே அவர் வந்து முயற்சி செஞ்சு செஞ்சு தன் மகனுக்கு இதெல்லாம் தேவைன்றத ஆஹ் செஞ்சுட்டே இருக்கிறாரு. ஆனா அது வந்து பையன் வந்து ஒருபோதும் ஆஹ் ஏற்க மறுக்க ஏற்க மறுக்கிறான்றதை மறைமுகமாக ஏற்றுக்கொள்கிறானே தவிர எதிர்படியாக அப்பா செஞ்சுட்டாங்க வாங்கிக்கலாம் அப்படின்ற இதுல அவன் இல்லை. இந்த கதையும் பாத்தீங்கன்னாக்கா முழுவதுமாக ஒரு தந்தையினுடைய புலம்பலாகவே இருக்குது. அந்த புலம்பல் துணியிலேயே ஐயா அவர்கள் வந்து இந்த கதையை எழுதியிருக்கிறாங்க. என் ஆரம்பிக்க ஆரம் கதை ஆரம்பிக்கிறது வந்து முடிகிற வரைக்கும் அவருடைய மன குமுறல்களை புலம்பிக் கொண்டே இருக்கிறார். இப்படி எல்லாம் இருக்குதே, இப்படி எல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி தன் மகனை அறிய ஏங்கும் தந்தையினுடைய சோகத்தையும் வேதனையையும் தான் இந்த வந்து இந்த கதை வந்து படம் பிடித்து காட்டுது. தன் மகன் கிட்ட வந்து நம்ம பழைய மாதிரி அன்பா நம்ம நாம் அவரு பேசுறாரு, தன் மகன் அந்த மாதிரி தன்கிட்ட அன்பாக இருக்கணும், தன் கூட வரணும், தன் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கணும், தான் சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை தான், ஒரு அன்பை தான் வந்து தன் மகன் கிட்ட இருந்து அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனா அது அவருக்கு கிடைக்கல. அதனால அவருக்கு சோகமும் வேதனையும் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனா அவர்களுக்கு அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு எப்படி, எங்கு எப்படி அதை மீட்டு எடுப்பது என்று அவருக்கு வந்து தெரியல, உண்மையிலுமே இப்போ புரியல. அஹ் இது இது இப்படியேதான் போகுமான்ற ஒரு பயமும் வந்துருது. காலங்காலமாக இப்பவே இப்படி பண்றானே, இன்னும் போக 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 அஹ் இவன் எப்படி இருப்பான்னு தெரியலையே அப்படின்ற ஒரு அஹ் ஒரு பயம் வந்துருது. எதிர்காலத்துல தன் மகனுடைய எதிர்காலத்தை நினைச்சு அவருக்கு ஒரு பயம் வந்துட்டு ஆஹ் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் திணறி கொண்டிருக்கிறார். அப்போ தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான உறவு இருக்குதுங்க, அந்த உறவை தான் அந்த கதை வந்து விவரிச்சுட்டே போகுது. அஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பக்கத்துக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, உறவு என்கின்ற இடைவெளியும் அந்த இறுக்கமான உறவு இல்லையா, அதை தான் வந்து இந்த கதை முழுக்க சொல்லுது. தன் மகன் வந்து தன்னுடைய ரத்தம், தன்னுடைய ரத்தத்தை பகிர்ந்து கொண்டு வந்திருக்கிறான். ஆனா இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தவறான புரிதல் இருக்குது இல்லையா, அதை வந்து எப்ப இவன் குறைச்சிக்க போறான், எப்ப என்ன புரிஞ்சிக்க போறான் அப்படின்ற ஒரு அஹ் ஒரு ஒரு குழப்பத்திலேயே அந்த தந்தை இருக்கின்றார். மேலும் அந்த தந்தை என்ன பண்றான்னாக்கா தன் மகனுக்கு ஒரு அந்நியனாகவே ஒரு தான் இருப்பதாக உணர்கிறார். தன் மகன் வந்து தன்னை வந்து ஒரு அந்நியனாக பாக்குறான். ஏன்னா வீட்டுக்கு தெரியாதவங்க யாராவது வந்துட்டாக்கா சும்மா பார்த்துட்டு தலையாட்டிட்டு நம்ம மட்டும் ரூமுக்கு போயிடுறாங்க இல்லையா சில சில பேரு. அந்த மாதிரிதான் தன் மகன் இருக்கிறான். தான் வீட்டுல இருந்தா கூட அவன் மட்டும் வரான், அவன் மட்டும் வந்து அப்படியே பார்த்துட்டு அவன் மட்டும் ரூம்ல போயிட்டு தன்னுடைய அறையில போயிட்டு கதவை சாத்தி கொள்கிறான். அப்ப தன்னை வந்து ஒரு அந்நியனாக தன் மகன் பார்க்கிறானா அப்படின்ற ஒரு ஏக்கமும் அவருக்கு வந்து இருக்குது. வாழ்க்கை முறைகள், அவர்கள் வெவ்வேறு வாழ்க்கை முறையான வாழ்க்கை முறைகளை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்கள், ஆஹ் முறைகள் எண்ணங்கள் வந்து அந்நியர்கள் போலவே பேசு பேசிக்கொண்டே இருக்கிறான். ஆஹ் ஒரே வீட்டுல ஒரே இதுல இருந்தாலும் வாழ்க்கை முறை அப்பா இப்படி இருக்கிறாரு, அவன் ஒரு மாதிரியா இருக்கிறான். ஆனா அந்நியர்களை போலவே பேசிக்கிறாங்க. ஒரு அன்போடு பாசத்தோடு அப்பா மகன் என்ற உறவு நிலையில அவர்கள் பேசிக்கொள்வதே இல்லை அப்படின்றத இந்த கதையின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே எந்த தொடர்புமே இல்லை. அவங்க ஒருவருக்கு ஒருவரும் அருகில் இருக்கும்போது கூட முழுமையான அமைதி தான் நிலவுது. இப்ப இப்ப அதுவே நீங்க அப்படியே இப்படி கொஞ்சம் பார்க்கலாம். அப்பாவும் மகளும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கீங்களேன், அந்த இடத்துல அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்? அப்பா வந்து பொண்ணுகிட்ட பே பேசுறதும், பொண்ணு வந்து அப்பா அம்மா டிவி பார்க்கும்போது அப்பா பக்கத்துல உட்காருது, ரிமோட்டை புடுங்குறது வைக்கிறது, அப்பாட்ட பேசுறது, ஏதாவது நகைச்சுவையான காட்சிகள் வந்தா பேசிக்கிறது, உரையாடுறது, தன்னுடைய கல்லூரிகள்லயோ அல்லது பள்ளிகள்லயோ ஏதோ நடந்த விஷயங்களை அப்பாட்ட சொல்லி ஷேர் பண்ணி பேசிக்கிறது, சிரிக்கிறது. அப்ப அந்த ஒரு மாதிரியான உறவு நிலை எப்படி இருக்கின்றது? அதே வந்து மகனாக இருக்கும்போது அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலை வந்து எப்படி மாறுபடுகின்றது அப்படின்றதுதான் இதுல இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பே கிடையாது, எந்த வகையிலுமே தொடர்பு இல்லாம இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் அந்நியர்கள் போலவே அவங்க நடந்துக்கிறாங்க. முழுமையான அங்க அமைதி தான் நிலவுது. அவங்கவுங்க ஆஹ் வந்துருங்க அமைதியான நிலைமையில தான் அந்த வீடானது இருக்கின்றது. இந்த கதையில வந்து தனிப்பட்ட அனுபவத்தை பற்றி மட்டுமே பேச பேசுறாங்க. தன்னுடைய அனுபவம், தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அனுபவம் தான் ஒட்டு மொத்தத்துக்கு எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்குது, எல்லா சமூக சமூகத்திலே இளைஞர்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கிறாங்கன்ற ஒரு கண்ணோட்டத்துல அந்த தந்தை இல்ல, தன்னுடைய வீட்டுல நடக்கக்கூடியது தன்னுடைய அனுபவத்தை பற்றி மட்டுமே தான் அந்த கதை வந்து பேசுற மாதிரி இருக்குது. ஆஹ் பல வீடுகள் இது வந்து பொதுவாக இருக்கலாம். நம்ம இந்த கதையை படிக்கும் போது ஆமா எல்லார் வீட்லயும் இந்த காலகட்டத்துல அப்படிதான் இருக்குது, இந்த இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் எங்க சொல்ற பேச்சை கேக்குது, அது இஷ்டத்துக்கு தான் போகுது அப்படின்ற ஒரு பொதுவான புலம்பல்கள் இருக்கிறதாக நம்ம அஹ் பார்க்க முடியுது. இது வந்து தலைமுறை இடைவெளி தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் இது போக போக எப்படி இருக்குமோன்ற ஒரு பயமும் வந்து நமக்கு வந்து இருக்குது. தலைமுறை இடைவெளின்னு சொல்லலாம், தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடும் அப்படின்னு நம்ம கருத்து வேறுபாடு, அதுதான் தலைமுறை இடைவெளி. அவர்களுக்கு உடல் ரீதியாக ஒரு பிணைப்பு இருக்குது. உடல் ரீதியானாக்கா முதல்ல சொன்ன மாதிரி ரத்தம், அது என்னுடைய ரத்தம் இது அப்படின்னு சொல்றான். ஆனா மன ரீதியாக அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாம ஒருத்தரை விட்டு ஒருத்தர் விலகி விலகி சென்று கொண்டே இருக்கிறார்கள். அது உள்ளுக்குள்ள இருக்குதோ, அப்பாவுக்கும் இருக்கும் மகனுக்கும் இருக்கும், அதை வெளி காமிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ரொம்ப இங்க வந்து பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அப்பா தன் மகனை மகனை மீது எப்படி புரிஞ்சுக்கிறாரு, எப்படி பண்றாருன்றதை வெளிப்படையாக தன் மகன்கிட்ட பேசுவதும், அல்லது மகன் தன் தந்தையை பற்றி என்ன புரிஞ்சுக்கிறாரா, தந்தை கிட்ட இருந்து எதெல்லாம் எதிர்பார்க்கிறான், அப்பாட்ட இருந்து இது நல்லா இருக்கு, அப்பா நீங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யாதீங்க அப்படின்னு அவனும் வெளிப்படையாக பேசிட்டாவே இந்த இடைவெளி என்பது, தலைமுறை இடைவெளி என்பதும் கருத்து வேறுபாடு என்பதும் குறைந்து போயிடும். ஆனா இந்த இடத்துலதான் அது இரண்டு பேருக்குமே அந்த ஒரு ஈகோவா அது என்ன அப்படின்றது தெரியல. அந்த கருத்து வேறுபாடு வந்ததுனால இவங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு ரத்த பந்தம் அப்படின்னு இருந்தாலும் மன ரீதியாக அவங்க தொடர்புல இல்லாத நிலையிலே தான் அவங்க இருக்கிற மாதிரியாக அந்த கதையில வந்து நம்ம பார்க்க முடிகின்றது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அந்த தந்தையையும் மகனும் நெருங்கி வர விரும்புறாங்க. தந்தை வந்து அடிக்கடி மகன்கிட்ட நெருங்கி போகணும்னு விரும்புறாரு. ஆனா அந்த அதை தொடர்ந்து செல்வதற்கான எந்த ஒரு புரிதலுமே அங்க இல்லை. மகன்கிட்டையோ தந்தைகிட்டயோ அந்த சரி என்னதான் பண்ணலாம், ஒவ்வொரு தடவையும் நம்ம கேட்கிறோம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேயே அவன் பதில் சொல்லிட்டு போறானே, சரி அடுத்தது என்னடா பண்ண போறேன்னு கேட்டாக்கா ஒரு பார்வை ஒரு ஒரு பார்வையை பார்த்துட்டு தலையை மட்டும் இப்படி ஆட்டிட்டு போயிடுறான். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ன்றது அவருக்கு கோபம் வந்தாலும் அடுத்தது ஆனா மகனை விட முடியாது இல்லையா? அப்ப மகனை வந்து என் அடுத்த கட்டத்துக்கு அவனுடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுல ஆஹ் தந்தை ஒவ்வொரு தடவையும் மகனை நெருங்க முயற்சிக்கிறாரு. ஆனா அந்த நகர்வை தொடங்குவதற்கான புரிதல் இல்லாமலே அங்க போயிடுது. ஆஹ் பொதுவா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தந்தையும் தன் மகனை வந்து விட்டு பிரிஞ்சு தன்னை நாசப்படுத்தி கொண்டு போராடி தொலைந்து போகணும் அப்படின்னு எந்த தந்தையும் விரும்ப மாட்டாங்க இல்லையா? என்னதான் சண்டையா இருந்தாலும் அடிதடியா இருந்தாலும் பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தாலும் அப்பா நம்ம புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா மறைமுகமாகவே அந்த தந்தை வந்து தன் மகனுக்கு வந்து செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் தந்தை என்ற முறையில செஞ்சுட்டு தான் இருப்பாரு. அப்போ தன் மகன் வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், அவன் இப்படி எல்லாம் பண்றான், வீட்டை விட்டு போயிட்டான், என்கிட்ட பேசக்கூடாது, என் சொத்துல பங்கு கிடையாது, அவன் எப்படியாவது போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தந்தையும் தாயும் நினைக்கவே மாட்டாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல பார்க்கும்பொழுது இந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பலவிதமான அம்சங்களை கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து அந்த கதையில நம்ம பார்த்துட்டோம். ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தலைமுறை இடைவெளி, அது வந்து அந்த கருத்து வேறுபாடுகள், புரிதல் இல்லாம புரிதல் இல்லாதது, ஆஹ் ரத்த உடல் ரீதியாக ஒரு பிணைப்பு இருந்தாலும் மன ரீதியாக அந்த பிணைப்பு இல்லாமல் போயிடுறது. தந்தை எவ்வளவுதான் தன் மகன் கிட்ட பேச போனாலும் மகன் வந்து நகர்ந்து கொண்டே போவது, இப்படிப்பட்ட இதெல்லாம் தான் அந்த கதைகள் வந்து ஒரு ஒரு தந்தையினுடைய புலம்பலாகவே இருந்திருக்கின்றது. இது புத்தனாவது சுலபம் அப்படின்னாக்கா அந்த மகனுடைய பார்வையில பார்க்கும்போது அமைதி அமைதியா இருந்துட்டாக்கா நல்லது அப்படின்ற இதுல அவன் போயிடுறான். ஆனா இன்றைய காலகட்டத்துல அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, குடும்பங்கள்ல பல குடும்பங்கள்ல வந்து தந்தை வந்து மகனுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும், நண்பனாக இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் கற்று மற்றும் கருத்து மோதல்களும் இருந்திருக்கலாம். ஆனா அதை அந்தந்த நேரத்துல க பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அது வந்து தொடர்ந்து கொண்டே போய்கொண்டே இருக்கக்கூடாது. அப்போ ஒரு குடும்பத்துல தந்தை என்பவர் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல நண்பனாக இருக்க வேண்டும். கருத்து மோதல் ஏற்பட்டால் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். தந்தை மகனுக்கான நல்ல பண்புகள், பண்பு நலன்களோடு இருக்க வேண்டும் இருவருக்குமே. தந்தை மகனுடைய கல்வி, தொழில்.
சரஸ்வதி அம்மா, சரஸ்வதி அம்மா, நிறைவு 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 காலம்.
ஆஹ் ஐயா சொல்லுங்க. ஆஹ் வந்து முடிச்சிடுறேங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுறேங்க ஐயா. தந்தை மகனுக்குமான இடையில இருக்கக்கூடிய உறவு, தந்தை வந்து மகனுடைய கல்வி, தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும். மகனின் திறமைகளை அடையாளம் கண்டு அதை வளர்க்க ஊக்கப்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் பையன் ஒரு படிப்பு படிக்கணும்னா அப்பா இல்ல நீ இதை தான் படிக்கணும், அவன் வந்து வேற வேலைக்கு போனா இல்ல இல்ல நீ இந்த வேலைக்கு தான் போகணும்னு சொல்லி தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வச்சிருக்க குடும்பம் தான் அங்க கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாகின்றது. அப்போ தந்தை வந்து இன்றைய மகனோடு நண்பனாகவும் உடன் இருப்பவராகவும் இருக்கும்போது ப கஷ்டங்கள்லையும் சந்தோஷங்கள்லையும் தன் மகனோடு இருக்க வேண்டும். அவன் தன்னுடைய மகனுக்கு ஆதரவு தர வேண்டும். தந்தை மகனுடைய மனதுக்கு நெருக்கமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். மகனினுடைய கஷ்டங்களை கேட்டு அதை தீர்க்க வழி தேட வேண்டும். சில தங்கள் மகனுக்கு நெருங்கி இருக்க நேரம் இல்லாமல் தூரத்தில் இருக்கிறார்கள் சில பேர். இதனால் மகனுக்கும் தந்தைக்குமான உறவு பலவீனம் அடையுது. ஏன்னா வெளிநாடுகள்ல வேலை செய்யக்கூடியவர்கள், வெளி ஊர்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், ஆண்டுக்கு இரண்டு முறை வருபவர்களோ அது மாதத்திற்கு இரண்டு முறை வருபவர்களோ அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிறது இடைவெளி வந்து அதிகமாவதற்கு ஆஹ் ஆஹ் வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அது அதே மாதிரி ஆஹ் மகனை தந்தை வந்து மகனிடம் வந்து நேர்மையாக இருக்க வேண்டும், மதிக்க வேண்டும், மகனினுடைய திறமைகளை ஊக்கப்படுத்த வேண்டும், மகனுடைய நல்லொழுக்கம் மற்றும் பண்பாட்டை கற்றுக் கொடுக்க வேண்டும், மகனுடைய கஷ்டங்களிலும் சந்தோஷங்களிலும் அவன் கூடவே இருக்க வேண்டும், மகனை நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இன்றைய ஆஹ் கால இன்றைய காலகட்டத்துல தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு முறைகளை நம்ம பார்க்கும் பொழுது அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தந்தை மகன் உறவு பலத்திற்கு மகன் தந்தை தனது மகனை ஒரு நண்பன், வழிகாட்டி மற்றும் ஆலோசகராக பார்க்க வேண்டும். நண்பனாக மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்த ஆலோசகராக தன் மகன் வந்து தன் தந்தையை பார்க்க பார்த்து விட்டால் இருவருமே வந்து பேசிக்கொண்டிருந்தால் இந்த கருத்து முரண்பாடுகளை விட்டுட்டு புரிதல்களோடு பேசிக்கொண்டால் இந்த இடைவெளி வந்து குறையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்னும் காலங்கள் செல்ல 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 இந்த இடைவெளி வந்து நீண்டு கொண்டே போகாமல் குறைந்து கொண்டே வந்தால் ஆஹ் குடும்பத்துல தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு வந்து நல்ல முறையில் அமையும் என்று கூறி இந்த வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் ஆஹ் இலக்கிய வட்டத்திற்கும் வினோத் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. அம்மா அவர்கள் சொன்னது போல அந்த கதை ஒரு தலைமுறை இடைவெளியை பேசுகின்ற கதை. அது மட்டுமல்ல, புத்தனாவது சுலபம், ஆனால் நம்மில் பலர் அதை முயற்சிப்பதில்லை அல்லது அதில் வெற்றி பெறுவதில்லை. தந்தையால் முடியாததை ஒரு தாயை அடைந்து விடுகிறார். அவரால் புத்தராக மாறிவிட முடிகின்றது. தந்தையினுடைய ஆசைகளும் மகன் மீதான எதிர்பார்ப்புகளும் அவருக்கு ஒரு பெரிய தடையாக இருப்பதை இந்த கதை குறித்த அந்த உளவியல் பாங்குகளை எல்லாம் எடுத்துரைத்து மிக அழகாக பேசிய சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.